udaithuutriyamuttaikuzhambu நீங்கள் வந்து வச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஒரு சீக்ரெட்டான ஒரு 2 பொருள் சேர்த்து இந்த குழம்பு நீங்கள் வச்சு பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட் அப்படியே நாக்கில் அப்படியே நின்றுட்டு இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த 2 இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Welcome to Puthu Malar vlogs. இன்னைக்கு நம்ம உடச்சி ஊற்றின முட்டைக்கறி பார்க்கலாமா? அதுவும் சூப்பரான ஒரு டேஸ்ட்டில். இதுக்கு 4 முட்டை காட்டியிருக்கேன். ஆனால் நான் போட்டது 3 முட்டை தான். சரியா? இப்போ இதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, அப்புறம் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பூண்டு நான் வந்து ஒரு 10 பற்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் தான் அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து இந்த பெருஞ்சீரகம் சோம்பு போட்டு நம்ம வந்து சோம்பு வந்து சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 2-3 துண்டு வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறமா கூடவா குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு திரும்பவும் தேங்காய் ஒரு 2 சுற்றி சுற்றி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாம் போட்டு நீங்கள் வந்து நல்லா தாளித்ததுக்கு அப்புறமா கூடவே இஞ்சி பூண்டு தட்டி வச்சு நீங்கள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ கூடவே பெரிய வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், இந்த வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது சீக்கிரம் வதங்குறதுக்காக கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் நான் வந்து சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். காரத்துக்கு லைட்டாக நான் வந்து மிளகாத்தூள் மட்டும், தனி மிளகாத்தூள் சேர்த்து நான் அதையும் நான் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா நீங்கள் வந்து நல்லா நைஸ் ஆகிற வரைக்கும், அந்த தோல் நல்லா சுருங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இது கூட பார்த்தீங்கன்னா
சிக்கன் குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்து நல்லா அதையும் வந்து நல்லா அது கூட சேர்த்து வதக்கி எடுத்துட்டேன். இப்போ வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் வச்சு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா தேங்காய் பேஸ்ட்டு கட்டியாக இருக்கனால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு 2 செகண்ட் மட்டும் வதக்கிக்கங்க. கூடவே வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த மசாலா கூட தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து அந்த மசாலாலாம் கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து இந்த முட்டை குழம்பு டேஸ்ட் அதிகமாக்குறதுக்கு நான் இது கூட என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா 2 சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பன்னீர். இந்த பன்னீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ அந்த குழம்பு கொதிக்கும் போது இந்த குழம்பு கூட சேர்த்துருங்க. இது முட்டை ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த பன்னீரை சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் பன்னீர் வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி நீங்கள் வந்து குழம்புல அழகாக அப்படியே ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கரண்டி போட்டு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே மூடி விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லைட்டாக மட்டும் எடுத்து விடுங்க, அடி எதுவும் பிடிக்காமல். இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா முட்டை சூப்பராக வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை போட்டுருங்க. இதில் ரெண்டாவது இன்க்ரீடியன்ஸ் இந்த குழம்பு டேஸ்ட் அதிகம் கொடுக்கறதுக்கு வந்து நான் என்ன சேர்க்குறேன்னா பட்டர் சேர்க்குறேன். பட்டர் இந்த மாதிரி நீங்கள் இருந்துச்சுன்னா பார்த்துங்க, இல்லை இல்லைன்னா கூட நீங்கள் விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட பட்டர் இருந்துச்சு அப்படின்னா மேலே அப்படியே வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் இறக்கினீங்கன்னா சும்மா முட்டை குழம்பு, உடச்சி ஊற்றின முட்டைக்கறி குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி வச்சு கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.